பிரிவா லைட்டு பிரி லேட்டாக.
எனக்கு தெரியாது, அதனால தான் உட்காந்துருக்கேன்.
இந்த ரகத்தை எப்படி போட எடுத்து போட முடியாது. பங்கு நான் வைக்கேன், பிரிச்சு மட்டும் போடு டக்குன்னு. அதான் சொல்கிறேன்.
அண்ணன் ஜஸ்ட் என்ன படுத்து கிடக்காரு. இன்னைக்கு இல்லை இல்லை, வேலைக்கு போயிடலாமா அப்படிங்கிறாப்ல.
மக்களே, இங்கே பாருங்க, நம்ம மக்கள் வந்து மீனை வந்து பங்கு வச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மீன் வந்து நீங்கள் இதே மீனை வந்து சென்னையில் வாங்குனீங்கன்னா குறைஞ்சது வந்து 5000 ஆவது இருக்கும். இது எவ்வளோக்கு தெரியுமா நாங்கள் வாங்கினோம்? எங்கள் ஊர்லேருந்து பக்கம்தான், ஒரு ஜஸ்ட்டு ஒரு 7 கிலோமீட்டர் தான் இருக்கும். பெரியதாலாயின்னு ஒரு கிராமத்தில் தான் வாங்கினோம் நாங்கள். இந்த மீனோட ரேட்டு ஜஸ்ட்டு 350 ரூபா தாங்க. இதே நீங்கள் சென்னையில் வாங்குனீங்கன்னா இதோட விலை அதிகம், 5000 மேலே இருக்கும். பாருங்கள், இதான் நம்ம வில்லேஜ்.
10 நாளைக்கு போகிற வரைக்கும் மீன் தான் நினைக்கிறேன் நான்.
தேங்காய் எத்தனை தேங்காய் உரிக்கணும்? எது தம்பி? அது போட்டிருக்க மாதிரி ஸ்டேட்டஸில் வைக்கக்கூடாதா?
வைக்கிறதுக்கு நான்
வை வை.
நீச்சல் இருக்கணும் எதனா ஒன்று தெரியுது. நம்ம இந்த
அந்த இது போட்டிருக்க மாதிரி ஒரு வீடியோ.
உங்கள் வாய்ஸோட நாங்கள் நிற்கிறோம்.
ஆ.
இப்போ ஒன்று செப்பரேட்டாக எடுத்து 20 செகண்டுக்கு பண்ணுங்க.
உன் செல்லேருந்து எடுத்துருமா? உன் செல்லு எடுத்துரும்.
இல்லை, நீங்கள் எடுத்து எனக்கு அனுப்புங்க.
இதை இங்கே போடணும். இப்போ புள்ளி
அதே மாதிரி பேசுங்க. இவ்வளோ மீனும் 350 ரூபாய்க்கு அண்ணா, நீங்கள் சென்னையில் வாங்கினீங்கன்னா அவ்வளோ ரேட்டு.
ஆ.
அது மட்டும் பேசுங்கண்ணா.
ஓகே.
உட்காந்துருக்கோம்.
அதுதான் இது வரைக்கும் அதெல்லாம் பேசணும். சென்னையில் வாங்கினா
இது செப்பரேட் வீடியோ எனக்கா?
புள்ளி மட்டும் போடுங்க.
எனக்கு பேசுங்க.
இரு வாரேன்.
புண்டை வாங்கி போங்க புண்டை. நீ இருக்கலாமாப்ல? எதுக்கு துஞ்ச நீ இருக்கலாம்?
சைஸ்லாம் இருக்கு. தரமாட்டாங்க, அதான் பிரச்சனை.